ராமர் திரேதாயுகத்துல லங்கைக்கு போறதுக்கோசரம் பாலத்தை கட்டுறாருங்க. அங்க பாலம் கட்டுற பணி விறுவிறுப்பா நடந்துட்டு இருக்கு. அந்த சமயத்துல அவங்க பாலம் கட்டக்குள்ள ஒரு அணில் குறுக்கா மறுக்கா ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்த வானர வீரர்கள் பார்த்து, நீ இப்படி குறுக்கா மறுக்கா ஓடினா நாங்க எப்படி பாலம் கட்டுறதுன்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அந்த அணில் குறு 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 குருன்னு பாக்குதுங்க. அவங்ககிட்ட பதில் சொல்ல முடியாம முழிக்குது. அந்த சமயத்துல வந்த அனுமான், என்ன பேச்சு, வேகமாக வேலையை பாருங்கன்னு சொல்லி கத்துறாருங்க. அதுக்கு வானர வீரர்கள் பதில் பேசாம வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அந்த அணில அனுமான் தூக்கிக்கிட்டு, நீ எப்படி எங்க வேலையில குறுக்கணிக்கலாம், நீ அசுரனா மாயாவியா என கோபத்துல கொந்தளிச்சுக்கிட்டே அனுமான் கேட்கறாருங்க. சொல்லின் செல்வரே, எளியவனின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களைப் போல ராமபிரானுக்கு உதவி செய்ய எனக்கும் ஆசைதான். ஆனால் உங்களை விட நான் உருவத்தில் சிறியவன். அதனால என்னால் முடிந்த வரைக்கும் சிறு சிறு கற்களை கொண்டு வந்து இந்த பாலம் கட்டுறதுக்கு உதவி செய்யறேன். இதையெல்லாம் விட பேராசை எனக்கு ஒன்று இருக்கு. சத்திய சொற்பொருவான ராமனை கண்குளிர பார்க்க வேண்டும். அவர் என்னை தொட்டா போதும், பிறவி எடுத்த பெரும் பலனை நான் அடைவேன் என கண் கலங்கி அணில் சொல்லுதுங்க. அணிலின் பேச்சை கேட்ட அனுமான் கோபம் குறைஞ்சி அணிலை பார்த்து வருத்தப்பட்டு ராமனை பார்க்க வராருங்க. ராமர்கிட்ட அணிலை காட்டுறாருங்க. அனுமான் சொல்லாமலேயே ராமர் அணிலை வாங்கி தன் மடியில படுக்க வைக்கிறாருங்க. அந்த சமயத்துல அணில் ராமரை பார்க்குதுங்க. ராமர் தன் கைகளால அணிலை தொட்டு தடவறாருங்க. அப்போ அணில் மேல 3 கோடுகள் விழ ஆரம்பிச்சுதுங்க. அதுதான் ராமநாமம் போல் உருவான கோடுகளா சொல்லப்படுதுங்க புராணங்கள்ல. இப்போ கூட இப்ப இருக்கிற அணில்களை பார்த்தீங்கன்னா ராமநாமம் போல 3 கோடுகள் இருக்கும். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.